துல் ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் வந்துவிட்டால், துல் ஹஜ் தலை பிறை தென்பட்டு விட்டதா, சிறப்பான அந்த நேரம் ஆரம்பித்து விட்டது என்பது அர்த்தம். எனவே அந்த முதல் 10 நாட்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள் என்றால், மூமின்களாகிய நாம் நல்லறங்களினால் இந்த நாட்களை அலங்கரிப்பதற்கு என்று எம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நல்லறங்களில் எந்த நல்லறம் எந்த நன்மை என்று இங்கு நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லவில்லை. மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹ் என்று சொன்னார்கள், நல் அமல் என்று சொன்னார்கள். அப்ப எனவே நல் அமல் என்று எதுவெல்லாம் இருக்கின்றதோ அது இபாதத் ரீதியானதாக இருக்கலாம் அல்லது சமூக ரீதியானதாக இருக்கலாம். குடும்ப உறவுகளை பேணுவது, அயலத்தாருக்கு நாம் உதவி செய்வது, சிரமப்படுபவர்களுக்கு கஷ்டப்படுபவர்களுக்கு நாம் உதவி செய்வது, இப்படி சமூக ரீதியாக நாம் செய்ய வேண்டிய எத்தனையோ நல்லமல்கள் இருக்கின்றது. எனவே அனைத்து நல்லமல்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு வார்த்தையை நபி அவர்கள் சொன்னார்கள். நாம் விளங்கிக் கூடாது, இது வெறுமனே இபாதா இபாதா என்று சொல்லும்போது எங்களுக்கு தெரியும், அதாவது நாம் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளுக்கு என்று எங்கள் நேரத்தை ஒதுக்கி எம்மையும் அல்லாஹ்வையும் தனிமைப்படுத்தி நாம் செய்யக்கூடிய சில வணக்கங்கள் இருக்கின்றது. தொழுகை போன்று, திக்ரு போன்று, இப்படியான வணக்கங்கள். ஆனால் சில அமல்கள் இருக்கின்றது, நாம் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டு ஆக வேண்டும், மனிதர்களோடு தொடர்பு பட்டு ஆக வேண்டும். எனவே அத்தகைய அமல்கள், அதில் விசேடமாக குடும்ப உறவுகளை பேணுவது. அப்ப குடும்ப உறவுகளை பேணுவது என்பது குடும்பத்தார்களை அணுகித்தான் நாம் அதை செய்ய முடியும். அயலகத்தவர்களுக்கு நாம் உதவி செய்வது நம் அயலகத்தார்களை அணுகித்தான் அதை செய்ய முடியும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி நன்மையினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் அது அனைத்துமே இதில் அடங்கிவிடும். எனவேதான் சில சகோதரர்களுடைய கேள்வி இருக்கின்றது, இந்த நாட்களில் நாம் தொடர்ச்சியாக 9 நாளிலும் நோன்பு பிடிக்கலாமா? அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 9 தினங்களிலும் நோன்பு நோற்றதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. ஆனால் ஹதீஸ் கலை அறிஞர்கள் அந்த செய்தியை பலவீனமானது என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதை அடிப்படையாக வைத்து நாம் நோன்பு வணக்கம் இந்த நாட்களில் செய்வதற்கு ஆதாரம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அனைத்து நல்லறங்களும் என்று சொன்ன காரணத்தினால் நோன்பு நல்லமல்களில் மிகச்சிறந்தது என்பதில் இரண்டாம் கருத்து கிடையாது. என்றால் நோன்பிற்கு அல்லாஹ் வாக்களித்தது போன்று, நோன்பிற்கு அல்லாஹ் சொன்னது போன்ற ஒரு வார்த்தையை வேறு எந்த வணக்கத்திற்கும் சொல்லவில்லை. நானே அதற்கு கூலி வழங்குவேன், அது எனக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சொன்னான். தனக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் சொன்ன ஒரு அமல் அது நோன்புதான். எனவே நோன்பு என்ற இந்த வணக்கம் நல்லறத்தில் உள்ளதா இல்லையா என்றால் அது இல்லை என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். எனவே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 9 தினங்களிலும் நோன்பு நோற்றார்களா இல்லையா என்ற கேள்விக்கு பதில் இல்லை என்றுதான் நாம் முடிவெடுக்க வேண்டும். காரணம், நபி அவர்கள் நோன்பு நோற்றதாக வந்திருக்கக்கூடிய செய்தி பலவீனமானது.
சரி, நபி அவர்கள் செய்யவில்லை, அதனால் நாம் செய்யக்கூடாது என்பது அர்த்தமா? அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், மார்க்க கடமைகள் அம்சங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் இரண்டின் மூலமாகவும் எமக்கு விளக்கப்படுத்தப்பட்ட அம்சங்கள் பலது இருக்கின்றது. அதே போன்று சில அம்சங்களை எடுத்தால் நபி அவர்களுடைய செயல்களில்தான் அது எமக்கு வந்திருக்கின்றது. நபி அவர்கள் அவ்வாறு செய்யுமாறு சொல்லவில்லை, ஆனால் செய்திருக்கிறார்கள். வேறு சில அமல்களை பார்க்கிறோம், நபி அவர்கள் செய்யவில்லை, ஆனால் செய்யுமாறு சொல்லி இருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய சொல்லும் செயலும் சேர்ந்ததாக உள்ள அமல்களும் இருக்கின்றது. நபி அவர்களுடைய செயல்கள் மாத்திரம், அந்த செயலின் மூலமாக மாத்திரம் அதாவது நிரூபணமான அமல்கள் இருக்கின்றது. மூன்றாம் பகுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்கள் மூலமாக நிரூபணமான அமல்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் யாவும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்று எந்த ஒரு அமலையும் நபி அவர்கள் விதிவிலக்காக்காது பொதுவாக சொன்ன காரணத்தினால் இந்த நாட்களில் நாம் எந்த அமலை வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த வகையில் இந்த 9 தினங்களிலும் 10வது நாள் பெருநாளுடைய நாள், அத்தினத்தில் நோன்பு நோற்பது ஹராமாகும். எனவே அது இதில் அடங்க மாட்டாது என்பதை நாம் யாவரும் அறிவோம். எனவே துல்ஹஜ் தரைப்பிறை தென்பட்டதிலிருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள் வரைக்கும் உள்ள நாட்களில் நாம் நோன்பு நோட்க முடியுமா என்றால் தாராளமாக இந்த ஹதீஸிலிருந்து எங்களுக்கு அதற்குரிய ஆதாரம் கிடைக்கின்றது. நபி அவர்கள் செய்தார்களா இல்லையா என்றால் செய்யவில்லை என்றே நாம் எடுத்துக்கொள்வோம். நபி அவர்கள் செய்யவில்லை, அதற்காக நாம் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் இதில் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. உதாரணத்துக்கு வேறு சில அமல்களை நீங்கள் பார்க்கலாம். நாம் ஷவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்புக்கள் நோக்கிறோம். இந்த ஷவ்வாலுடைய 6 நோன்பை பற்றி நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? யார் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்று பிறகு ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்புக்கள் நோற்பார்களோ அவர்கள் மொத்த வருடமும் நோன்பு நோற்றவர்கள் போல் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் 6 நோன்பு பிடித்ததாக ஹதீஸ்கள் இருக்கிறதா என்றால் நான் அறிந்த வகையில் அப்படி எதுவும் பார்த்ததில்லை. ஷவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்புக்களை நபி அவர்கள் பிடித்தார்கள் அப்படின்னு சொல்லி ஷவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்பை நபி பிடித்தார்கள் என்று செயலில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரைக்கும் அப்படி ஒரு ஹதீஸ் நான் பார்க்கவில்லை. ஆனால் நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ சிறந்த நோன்பு எது என்று கேட்ட நேரத்தில் சியாமு தாவூத், அஃதலு சியாம் சியாமு தாவூத், தாவூத் நபி பிடித்த நோன்பு முறைதான் நோன்பில் மிகச் சிறந்தது என்று சொன்னார்கள். எப்படி பிடிப்பார்கள் நோன்பு? ஒரு நாளைக்கு நோன்பு இருப்பார்கள், இன்னொரு நாளைக்கு நோன்பு பிடிக்காமல் இருப்பார்கள். இதுதான் தாவூத் நபி அவர்கள் நோன்பு பிடித்த முறை. சகோதரர்களே, இதுதான் சிறந்த நோன்பு பிடிக்கும் முறை. சுன்னத்தான நோன்பில் சிறந்தது எது? தாவூத் நபியினுடைய இந்த நோன்பு சிஸ்டம் தான் சிறந்தது. சொன்னது யார்? அல்லாஹ்வுடைய ரசூல். சரி, அவர்கள் அப்படி செய்திருக்கிறார்களா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நோன்பு நோற்றும் இன்னொரு நாள் நோன்பு நோட்காமலும் இப்படி இருந்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது, சந்தேகமே இல்லை. ஆனால் சிறந்த நோன்பு எது என்பதை செயலில் நபி அவர்கள் செய்து காட்டவில்லை. சிறந்த நோன்பை செயலில் செய்து காட்டாது என்ன செய்தார்கள்? தன்னுடைய நாவினால் சொன்னார்கள், நோன்பில் சிறந்தது தாவூத் நபியினுடைய நோன்பு என்று சொன்னார்கள். சகோதரர்களே, அந்த வகையில் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 9 தினங்களிலும் நோன்பு பிடிப்பது சுன்னாவா என்றால் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து, இந்த ஹதீஸில் அனைத்து விதமான நன்மைகளையும் நபி அவர்கள் உள்ளடக்கி பேசுகின்றார்கள். எந்த அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்று சொல்கிறார்கள். எனவே அந்த வகையில் நாம் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 9 தினத்திலும் நோன்பு பிடிக்கலாமா என்றால் தாராளமாக நாம் நோன்பு பிடிக்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, எனவே இந்த துல்ஹஜ் மாதத்தில் அதிகமாக நாம் நோன்பு பிடிப்பது, அதே போன்று ஏனைய அமல்கள், குர்ஆனை முழுமையாக ஓதி முடிந்தால் இந்த 10 நாட்களில் உண்மையில் சாலச் சிறந்தது. சகோதரர்களே, ஒரு நாளைக்கு ஒரு 3 ஜுசுக்களை ஒருவர் ஓதுவதற்கு சக்தி பெறுவாரானால், ஒரு நாளைக்கு 3 ஜுசுக்களை ஓதுவதற்கு ஒருவர் சக்தி பெறுவாரானால் நிச்சயமாக 10 நாட்களில் அவரால் ஒரு குர்ஆனை ஓதி முடித்துவிட முடியும். சகோதரர்களே, 3 ஜுசுக்களை ஒரு நாளைக்கு ஒருவர் ஓதினால் அவர் அரை மில்லியன் நன்மைகளை சம்பாதிக்கிறாராம். எத்தனை மில்லியன்? அரை மில்லியன். 3 ஜுசுக்களை ஒரு நாளைக்கு ஒருவர் ஓதுவாரானால் அவருக்கு 0.5 மில்லியன் நன்மை கிடைப்பதாக அந்த 3 ஜுசுல எத்தனை ஹர்ஃப் இருக்கின்று கணக்கெடுத்து அந்த ஹர்ஃபை 10ஆல பெருக்கி, ஏன்னா ஒரு ஹர்ஃபுக்கு 10 நன்மை இருக்குது, அதை 10ஆல பெருக்கி பார்த்த ஒரு சகோதரர் குறிப்பொன்று எழுதி வைத்திருந்ததை பார்த்தேன் நான். எனவே 0.5 மில்லியன் அளவுக்கு நன்மை கிடைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 3 ஜுசு ஓதினால். அப்போ 10 நாளில் என்ன செஞ்சிடலாம்? இன்ஷா அல்லாஹ் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூத், அல்லாஹ்வின் நபி, என் அருமை தோழர்களே, அயஅஜிசு அஹதுக்கும் ஐயக்ரஅ சுலுஸல் குர்ஆனி ஃபீ லைலா, ஒரு இரவில் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுவதற்கு உங்களுக்கு யார், உங்களில் எவருக்கு முடியும் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அருமை தோழர்களான சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யாருக்கு அது முடியும்? ஒரு இரவில் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி, அப்படியானால் எமது கணக்குப்படி 10 ஜுசுக்கள் ஓதியாக வேண்டும், யாருக்கு அது முடியும்? சிரமமான ஒரு காரியம் என்ற வகையில் சொன்னார்கள். லேசான ஒரு வழியை நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். யார் குல் ஹு அல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஒரு முறை ஓதுவாரோ குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியவராக ஆகுவார். அப்போ 3 முறை ஓதினால் குர்ஆனை 3 முறைகள் சூரா குல் அல்லாஹ் அஹதை 3 முறை ஓதுவதின் மூலமாக மொத்த குர்ஆனையும் ஓதிய நன்மையை அடைந்து கொள்வார். 3 ஜுசு ஓதுவதற்கு முடியாதவர்கள் குறைந்தது இதை செய்தாவது என ஷார்ட்கட் வேறு வழியிலேயாவது அந்த நன்மையை அடைஞ்சு கொள்றதுக்கு நம்ம என்ன செய்வோம், நாம் முயற்சி செய்வோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி குர்ஆனை அதிகமாக ஓதுவது, குர்ஆன் ஓதுவது என்பது ஒரு சிறப்பான விசேடமான அமல். இக்ரஉல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஓதுங்கள். ஃபஇன்னஹு யாதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபி, யாரெல்லாம் இதை ஓதி வந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசக்கூடியதாக இந்த குர்ஆன் வரும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, திக்ர் என்று ஒரு அமல், இது மிக விசாலமான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாகவே நாம் எமது நேரங்களை இந்த திக்ர் என்ற நல்லறங்கள் மூலமாக பயன்படுத்தி கொள்வதற்கு எண்ணில் அடங்காத பல வார்த்தைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அந்த வார்த்தைகளை நம் அதிகமாக வேலையில் இருக்கும் போது கூட, ஒருவர் வாகனம் ஓட்டி கொண்டிருந்தாலும் சரி அல்லது வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த மாதிரி நேரங்களிலும் கூட நாம் எமது நாவை திக்ரில் திளைக்கும் வண்ணம் இலகுவான திக்ரு முறைகளை எல்லாம் நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அவற்றில் சிலதை நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நாம் வேலை பளுவில் இருந்தாலும் கூட எமது நாவை திக்ரில் திளைத்து இந்த நாட்களுடைய சிறப்பை மதித்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்களை செய்தவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்காக சகோதரர்களே, லேசான இந்த வணக்கங்களிலாவது எம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், நபி அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள் சொன்னாங்க. கலிமதான், 2 வார்த்தைகள் உண்டு. ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவினால் சொல்வதற்கு மிக இலகுவானது. சகீலதானி ஃபில் மீசான், மீசான் என்ற திராசில் பாரமாக கனமாக இருக்கும். ஹபீபதானி லிர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள். 3 சிறப்புகள் அந்த வார்த்தைகளுக்கு உண்டு. ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவுக்கு இலகுவானது. மீசான் திராசில் கனமானது, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரியது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த திக்ருக்கு நபி அவர்கள் நேரம் குறிப்பிடவில்லை, இந்த திக்ருக்கு நபி அவர்கள் அளவு குறிப்பிடவில்லை. எனவே எமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ எந்நேரத்தில் செய்ய முடிந்தாலும் அவ தவறானதல்ல. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அதே போன்று யார் காலையில் 100 விடுத்தம், மாலையில் 100 விடுத்தம். இங்கு பாருங்க, காலை என்று குறிப்பிட்டு என்ன அளவு என்பதையும் குறித்து சொல்கிறார்கள். காலையில் 100 விடுத்தம், மாலையில் 100 விடுத்தம். யார் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று மட்டும் சொல்லுவாரோ, காலையில் 100 விடுத்தம், மாலையில் 100 விடுத்தம், யார் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ, என்ன சொல்கிறார்கள்? நாளை மறுமையில் லம் யஅதி அஹதுன் பி அஃதல மிம்மா ஜாஅ பிஹி, இந்த மனிதன் கொண்டு வந்த நன்மையை விட பெரிய சிறந்த நன்மையை வேறு எவரும் கொண்டு வந்து விட மாட்டார். சகோதரர்களே, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சின்ன வார்த்தை தான். அப்ப எனவே அழகாக இதை நாம் காலையில் 100 விடுத்தம், மாலையில் 100 விடுத்தம் சொல்லலாம். இன்னும் ஒரு ஹதீஸில் யார் நாளொன்றுக்கு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று 100 தடவை சொல்வாரோ கடல் நுரையளவு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, 4 வார்த்தைகள் உண்டு. அவை அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. எதை நீங்கள் ஆரம்பித்து சொன்னாலும் பரவாயில்லை. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். 4 வார்த்தைகள் எப்படி வேண்டாலும் சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், விரும்பியவாறு சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அப்ப எனவே நாம் வேலையில் இருந்தாலும் சரி, தூங்க சென்று பெட்ல இருந்தாலும் சரி, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நேரங்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நேரங்கள். எனவே இந்த நேரங்களில் சொல்லப்படும் வார்த்தைகள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ்வுக்காகவும் எங்களுக்கு சுவனத்தில் ஒரு மரம் நட்டப்படுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், அலா அதுல்லுக அலா கன்ஸின் மின் குனூஸில் ஜன்னா, சுவனத்து புதையல்களில் ஒன்றை உனக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். என்ன அது? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த வார்த்தை சுவன புதையல்களில் ஒன்று. சகோதரர்களே, சுவனத்திற்கு சொந்தமான வார்த்தை சுப்ஹானல்லாஹ், இலகுவான ஒரு வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதற்கும் நபி அவர்கள் அளவு சொல்லவும் இல்லை, நேரம் சொல்லவும் இல்லை. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். சகோதரர்களே, யார் ஒரு முறை என் மீது ஸலவாத்து சொல்வாரோ, மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்லுவாரோ அல்லாஹ் அவர் மீது 10 ஸலவாத்துகளை சொல்லுவான். அப்படியானால் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு 10 அருள்களை புரிவான் என்பதை நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு ஸலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் என் மீது 10 ஸலவாத்துக்களை சொல்லுவான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி நன்மையின் வாயில்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த நாட்களை நாம் சிறப்புப்படுத்தும் முகமாக அதிகமான நல்லறங்களை செய்து முன்னோக்கி வரக்கூடிய இந்த சிறப்பான காலங்களை சிறப்பான முறையில் கழிக்க வேண்டும் என்ற பேராவலும் ஆசையும் அதற்குரிய உறுதியான நிய்யத்தும் இப்போதிருந்தே எங்களுடைய உள்ளங்களில் தோன்றிவிட வேண்டும். சகோதரர்களே, இந்த துல் ஹஜ் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய சிறப்பான வணக்கங்களில் உள்ளதுதான் ஹஜ், உம்ரா போன்ற வணக்கங்கள். அதற்குரிய வாய்ப்பு வசதி இந்த முறை நமக்கு இல்லாவிட்டாலும் யாராவது ஒருவர் இந்த முறை அதை செய்வதற்கு உறுதியான எண்ணத்தை கொண்டு அதற்குரிய நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பாரானால் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அவருடைய நிய்யத்துக்கு அல்லாஹு தாலா கூலியை வழங்குவான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறைகள் இந்த ஹஜ் உம்ரா போன்ற வணக்கங்களை சிறப்பாக செய்து கொள்வதற்கு நாம் எமது உள்ளத்தில் உறுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த துல் ஹஜ் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சிறப்பான ஒரு வணக்கம்தான் உதுஹியாவுடைய வணக்கம். இந்த உதுஹியா என்ற இந்த வணக்கம், இந்த குர்பானி பிராணியை அறுத்து பலியிடுவது என்பது இந்த துல்ஹஜ் மாதத்தில் எமக்கு மார்க்கம் கற்றுத்தந்த விசேடமான அமல். அன்பிற்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் உதுஹியா என்ற இந்த குர்பானியை வழங்குவதற்கு நியத்து வைத்திருக்கிறார்களோ துல் ஹஜ் தலைப்பிறை தென்பட்டதிலிருந்து அந்த குர்பானியை வழங்கும் வரைக்கும் அவர்கள் தங்களுடைய நகம், முடி போன்றவற்றை களையாமல் இருக்க வேண்டும் என்று மார்க்க ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய சட்டம் யாது என்பதை பேசும்போது, இவ்வாறு ஒரு மனிதர் அவசியம் இன்றி துல் ஹஜ் மாதத்தின் தலைபிறை தென்பட்டதிலிருந்து குர்பான் கொடுப்பதற்கு நியத்து வைத்தவர் தன்னுடைய முடிகளை நகங்களை களைவது என்பது ஹராமான காரியமாக ஆகும். அல்லாஹ் தடுத்தவை. இருந்தாலும் கூட ஒரு மனிதன் அதை செய்துவிட்டார் என்று சொன்னால், அவர் நியத்து வைத்திருக்கிறார், உதுஹியா கொடுக்கும் எண்ணத்தில் இருக்கிறார், இருந்தாலும் முடியை வெட்டிவிட்டார், நகத்தை வெட்டிவிட்டார், நாம் குற்றவாளி என்ற பட்டியலில் சேருவார். அதற்காக அவர் தௌபா செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு என்று பரிகாரங்கள் எதுவும் மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. அதே போன்று இவ்வாறு செய்ததின் காரணமாக அவருடைய உதுஹியா அந்த குர்பானி என்ற அந்த வணக்கத்திற்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்றால் அப்படி ஒரு பாதிப்பு வரப்போவதும் இல்லை. எனவே சகோதரர்களே, முடிந்த வரைக்கும் அதை நாம் களையாமல் எம்மை காத்து கொள்ள வேண்டும். இந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு மார்க்கம் சொல்லித்தந்த மிக முக்கியமான ஒரு அமல் அது. எனவே அதை பேணிக்கொள்வது எமக்கு அவசியமாக இருக்கின்றது. யாரேனும் முடிகள் களைய வேண்டிய கட்டாய நிலையில் இருந்தால் அல்லது நகங்கள் உடைந்து அதை பிடுங்க வேண்டிய வெட்ட வேண்டிய கட்டாய நிலையில் இருந்தால் அவ்வாறு செய்து கொள்வது அது குற்றமல்ல. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உதுஹியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத் தலைவர் தன்னுடைய மொத்த குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் ஒரு உதுஹியாவை வழங்குவதுதான். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் என்று ஒரு ஆட்டை அறுப்பது என்று மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. மொத்த குடும்பத்தவர்களுக்கும் சேர்த்து நாம் ஒரு உதுஹியாவை, ஒரு ஆட்டை குடும்பத் தலைவர் வழங்குகிறார் என்றால் அவர் அந்த ஆட்டில் தன்னை, தன் குடும்பத்தவர்களை, தன் மனைவி, பிள்ளைகள், இன்னும் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏனையவர்களை கூட அதில் சேர்த்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ஆடுகளை அறுத்தார்கள். கொம்புள்ள வெண்மையான 2 ஆடுகளை அறுத்தார்கள். தனக்காகவும் தன் உம்மத்தவர்களில் யாரெல்லாம் குர்பான் கொடுக்கவில்லையோ அவர்கள் அனைவர்களுக்கும் என்று சேர்த்து நியத்து வைத்ததாக ஹதீஸில் வந்திருக்கின்றது. எனவே குர்பானி பிராணியை பொறுத்த வரைக்கும், உதுஹியா குர்பானி பிராணியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேரை வேண்டுமானாலும் நாம் எமது நிய்யத்தில் சேர்த்து கொள்ளலாம். ஒரு ஆடு என்பது ஒரு குடும்பத் தலைவர் ஒரு குடும்பத்துக்காக வழங்குவது, அல்லது 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை வழங்கலாம். ஒரு மாடு வழங்குவதற்காக 7 பேர் கூட்டு சேரலாம். குறைந்த அளவுக்கு அளவு கிடையாது. 2 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கலாம். தனியாக கூட ஒருவர் ஒரு மாட்டை கொடுக்கலாம். 2, 3, 4, 5 என்று சேர்ந்து கூட ஒரு மாட்டை கொடுக்கலாம். ஆனால் 7 பேரை விட அதிகமானவர்கள் அதில் கூட்டு சேரக்கூடாது. எனவே அதனுடைய அதிகபட்ச எண்ணிக்கை 7 பேர் குர்பானிக்காக ஒரு மாட்டை அல்லது ஒரு ஒட்டகத்தை கொடுப்பதற்காக சேருவது. ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப தலைவர் ஒரு ஆட்டை தனக்கும் தன் குடும்பத்தவர்களுக்காகவும் கொடுப்பதுதான். அன்பிற்குரிய சகோதரர்களே, குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்று ஒவ்வொரு ஆட்டை கொடுக்க வேண்டிய தேவை அவசியம் கிடையாது. அதே போன்று இப்போ நாம் ஹஜ்ஜிக்கு போய்விட்டோம் என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய குர்பானியை பொறுத்த வரைக்கும் அங்கு அப்படி அல்ல. அங்கு குடும்பத்தில் 7 பேர் ஹஜ்ஜிக்கு போயிருந்தால் 7 பேருக்கும் ஒவ்வொரு ஆடு கொடுத்து ஆகணும். ஆனால் சில சகோதரர்கள் ஹஜ்ஜிக்கு போயிட்டு கோலடி கேட்குறாங்க, மொத்த குடும்பத்துக்கும் ஒரு ஆடு கொடுத்தா போதுமான்னு சொல்லி, இல்லைங்களா? ஆனால் இங்கே கேள்வி கேட்குறாங்க, குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆடு கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. இல்லை, தவறான விளக்கம். எனவே உதஹியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வேண்டுமானாலும் ஒரு ஆட்டில் சேர்த்து விடலாம். ஆனால் ஹஜ்ஜிக்கு போய் நாம் குர்பானி கொடுக்கும் போது ஒரு குடும்ப உறுப்பு 5 பேர் போயிருந்தால் 5 பேருக்கும் சேர்த்து 5 5 ஆடு வெட்ட வேண்டிய தேவை ஏற்படும். எனவே அங்கு சட்டம் வேற, இங்கு சட்டம் வேற சகோதரர்களே. அப்போ குர்பானுடைய பிராணியை அறுப்பது என்பது பெருநாள் தொழுகைக்கு பிறகுதான் என்ன செய்யப்படும், அது அறுக்கப்படும். ஆனால் அதை விநியோகம் செய்வது என்பது அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் எல்லாம் விநியோகம் செய்யலாம். துல் ஹஜ்ஜி மாதத்தினுடைய பிறை 11, 12, 13 தினங்களில் கூட விநியோகம் செய்யலாம். ஆனால் பெருநாள் தொழுகைக்கு பிறகு அந்த குர்பானியை அறுப்பது என்பது அது சுன்னத்தாக இருக்கின்றது. இப்போ இங்கிருந்து சகோதரர்கள் யாரேனும் எமது நாட்டில் உள்ளவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருந்தால் இங்கு தொழுகை முடிந்த பிறகு அறுப்பதா அல்லது அங்கு தொழுகை முடிந்த பிறகு அறுப்பதா என்றால், அன்பிற்குரிய சகோதரர்களே, அங்கு தொழுகை முடிந்த பிறகுதான் என்ன செய்யணும். இப்போ இங்கு தொழுகை முடிந்த பிறகு அங்கு அறுத்தால் தொழுகை முடித்த பிறகு அறுத்ததாக அந்த ஊர் மக்கள் கருத மாட்டார்கள். எனவே இங்கு தொழுகை முடிவதை நாம் கருத்தில் கொள்வதல்ல, அங்கு ஊரில் தொழுகை முடித்த பிறகுதான் என்ன செய்யணும், அந்த குர்பானியை அறுத்து பலியிட வேண்டும். சகோதரர்களே, குர்பானிக்குரிய பிராணியை நோய் இல்லாததாக, நல்ல ஆரோக்கியமானதாக, நல்ல கொழுத்ததாக, குறைகள் இல்லாததாக நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதை ஹதீஸ்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த குர்பானியை பற்றி சஹாபாக்கள் சொல்லும்போது கப்ஷைனி அம்லஹைனி அக்ரனைன் என்று சொல்கிறார்கள். நல்ல கொம்புள்ள வெண்மையான நல்ல கொழுத்த 2 ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். யாருக்கேனும் குர்பானி கொடுக்கும் போது தானே முன்னின்று அதை அறுக்க முடியுமானால் தன் கையினாலே அதை அறுத்து வழங்குவது என்பது சுன்னத்தாக இருக்கின்றது. யாருக்கு அதற்கு உடம்புல ஆரோக்கியம் இல்லையோ, மனசுல தைரியம் இல்லையோ, அவர்கள் அதை செய்வதற்கு என்ன இல்லாட்டி இடையில விட்டு போட்டு ஓடுற வேலை வரும். என்ன சில இடங்கள்ல அப்படி நடந்தது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த குர்பான் பிராணியை எமது கையினாலே நாம் அறுத்து பலியிடுவது என்பது அந்த குர்பான் பிராணியில் நாம் பேண வேண்டிய சுன்னத்தான ஒரு அம்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையினாலே அறுத்ததாகத்தான் ஹதீஸ்களில் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா இந்த வரக்கூடிய இந்த துல் ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 தினங்களையும் சிறப்பாக கழித்து அதற்கு என்று அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய பெருமதிமிக்க அந்த நன்மைகளை முழுமையாக அடைந்து வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. எனவே இதுவரைக்கும் நாம் பேசிய பேச்சிலிருந்து எனக்கும் இதனை செவிசாய்த்த உங்களுக்கும் அல்லாஹு தாலா பயன்பெறும் பாக்கியத்தை தருவானாக என்று கூறி விடை பெற்றுக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.